அது போல பார்லிமெண்ட்ல ராகுல் காந்தி சிவன் படத்தை வச்சுட்டு BJP இந்துக்களுக்கு
சரி, இப்ப
Thanks.
சொந்தம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. பயங்கரமான அமளி.
ஆனால் ஒன்று, ராகுல் காந்தி அவருக்கு வாய் இருக்கு, பார்லிமெண்ட்ல அவர் பேசணும். கிளாப் தட்டுறக்கு நம்ம திமுக எப்படி கொத்தடிமைகள்னு அந்த எம்பி எல்லாம் சொன்னோமோ அதுபோல் அங்கேயும் கொத்தடிமைகள் இருக்கிறாங்க, அவங்க வந்து கை தட்டணும். இது வந்து உலகத்தில் நம்ம தொடர்ந்து பார்க்கிறது தான். ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் பேசுவதை சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம் என்பது எப்பொழுதும் நான் சொல்லக்கூடிய கருத்து. ஒரு தலைவராக அவருடைய கருத்து சொல்றாரு, அதை ஏற்பதும் ஏற்ப ஏற்காததும் மக்களுக்கு விட்டுறோம். அதே நேரத்தில் அவர் சொல்லி இருக்கக்கூடிய பொய்களை நாங்கள் எடுத்து சொல்றோம். ஏன்னா பொய்யை சொல்லும் பொழுது ஒரு எதிர்க்கட்சி தலைவராக, நார்மல் ராகுல் காந்தியா இருந்தால் பரவாயில்ல, அவர் வயநாடு எம்பியா இருந்தால் பரவாயில்ல, ரேபரேலி எம்பியா இருந்தால் பரவாயில்ல, இன்னைக்கு அவர் ஒரு ஒரு அரசியலமைப்பு சட்டத்திலே அங்கீகாரம் பெற்றிருக்கக்கூடிய எதிர்க்கட்சி என்கின்ற தலைவர் என்கின்ற அந்தஸ்து இருக்கு. அதாவது அக்னிபத்தில் யாராச்சும் மாட்டிர் ஆயிட்டாங்க, அக்னிபத் ஸ்கீம்ல உள்ள போய் இறந்தவங்களுக்கு இதுவரை பணமே கொடுக்கல அப்படின்னா, ஒரு அக்னிபத்தில் இறந்து போன குடும்பம் அன்னைக்கே பிரஸ் மீட் பண்ணி ஐயா ஒரு கோடியே பத்து லட்ச ரூபாய் பணம் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லும் பொழுது இவர் மேல என்ன நடவடிக்கை எடுக்கணும்? சபையிலே பொய் சொல்லியதுக்கு நடவடிக்கை எடுக்கணுமா? சபையில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் எல்லாம் மிஸ்கைட் பண்ணதுக்கு நடவடிக்கை எடுக்கணுமா? அதை தாண்டி ஒரு ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் கருத்து இருக்கு கருத்து இருக்கு. ஆனா BJP யில் இருக்கிறவங்க ஹிந்துக்களே இல்லைன்னா கோவம் வரத்தானே செய்யும். நீ உங்களுக்கு நீங்க சொல்லிக்கங்க, Congress இருக்கிறவங்க ஹிந்து இல்ல, கிறிஸ்டியன் இல்ல, முஸ்லீம் இல்ல, அது உங்க தனிப்பட்ட கருத்து. BJP கட்சியை பார்த்து BJP கட்சியில் இருக்கிறவங்க இந்துக்கள் இல்லை, இந்துக்கள்னா இப்படி, இந்துக்கள்னா அப்படின்னு ஒரு புது டெபினிஷன் கொடுக்கிறார். இங்கே எல்லாம் ஹிந்து மதத்திலே பிறந்து, ஹிந்து தந்தை தாய்க்கு பிறந்து, ஹிந்து கோயில்ல போய் எங்களுக்கெல்லாம் பேர் வச்சு, குலதெய்வம் கோயில்ல மொட்டை அடிச்சு, குலதெய்வம் கோயில்ல கெடா வெட்டி பிறந்த நாங்க ஹிந்துவை பத்தி பேசுறதுக்கு உரிமை இருக்கா? இல்ல ராகுல் காந்தியினுடைய பாரம்பரியத்துல வந்த ஒருத்தருக்கு ஹிந்துவை பத்தி பேசுறதுக்கு உரிமை இருக்கா? நான் மக்கள் மன்றத்துல வைக்கிறேன். ஆனால் மறுபடியும் சொல்லுகின்றேன், நான் எல்லா மதமும் சமம்தான். அதே பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி அவர்கள் கிறிஸ்தவர்களை பற்றியோ இஸ்லாமியர்களை பற்றி தரைக்குறைவாக பேசியிருந்தால் மறுபடியும் நான் இதே கேள்வியை தான் கேட்டிருப்பேன். அதனால் உங்களுக்கு அது தெரியாது. தெரியாத விஷயத்தை ராகுல் காந்தி ஏன் பேசணும்? நம் கட்சியை பார்த்து ஏன் சொல்லணும்? BJP யில் இருக்கிறவங்க இந்துக்கள்னா நான் BJP யில் இருக்கேன், நான் டிஃபெண்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு. உண்மையான இந்து என்பவன் இஸ்லாமியத்தையும் மதிக்கணும், கிறிஸ்தவனையும் மதிக்கணும். நாங்களாம் கோயில்ல பிறந்து மொட்டை அடிச்சு பேர் வச்சு குலதெய்வ வழிபாடு செஞ்சு பிறந்து வந்து நின்று பேசிக் கொண்டிருக்கின்றோம். என்னை இந்து என்று சொல்வதற்கு இல்லை என்று ராகுல் காந்தி சொன்னால் என்ன உரிமை அவருக்கு இருக்குன்னா?
சார், திமுகவை தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டே இருக்கிறீங்க.
ம்
திமுக இந்த மூணு ஆண்டுகள்ல ஒரு நன்மை கூட செய்யவே இல்லையா உங்களுடைய பார்வைக்கு?
எங்கண்ணே நிறைய நன்மை செஞ்சிருக்கிறாங்க. டாஸ்மார்க் ஓபன் பண்ணாங்க, கள்ளச்சாராய வித்தாங்க, கமிஷன் அடிக்கிறாங்க, எவ்வளவு நன்மை பண்ணியிருக்கிறாங்க, நன்மைகள் எவ்வளவு பண்ணியிருக்காங்க, எத்தனை இடத்துல பண்ணாமையா இருந்திருக்கிறாங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டரை வருஷத்துல விலைவாசி எந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கிறாங்க, பால் விலையிலிருந்து தயிர் விலையிலிருந்து உயர்த்தாம இருக்கிறாங்களா? ஒரு முதல்வருக்கு பதிலாக மூன்று முதல்வர் கொடுத்திருக்காங்க. எல்லா மாநிலத்துக்கும் ஒரு முதல்வர் தான், தமிழ்நாட்டுக்கு மூணு பேர். ஒன்னு வாங்கினா ரெண்டு ஃப்ரீ, பையன் ஃப்ரீ, மருமகன் ஃப்ரீ. ஒன்னு ஒன் is two. இது தீபாவளி பரிசு மாதிரி. ஓட்டு போட்டது ஒரு முதல்வருக்கு, ஆனா நிக்கிறது மூணு முதல்வர். நீங்க சென்னைக்கு வந்து பாருங்க, அண்ணே ஒரு ஃபைல் மூவ் பண்ணும், தம்பி ஈசிஆர் ரோடு போ சபரீஷன் பாரு, அண்ணா இந்த ஃபைல் மூவ் பண்ணும், அண்ணா நகர் போய் கார்த்திக் பாரு, அண்ணா இந்த நகர் போகணும், எட்டு மணிக்கு மேல உதயநிதி ஸ்டாலின் பாரு. ஸோ ஓட்டு போட்டது ஒன்னு, ஆனா வந்தது மூணு. அதனால இவ்வளவு நன்மைகள் செய்திருக்கக்கூடிய திமுக நான் எப்படி நான் தப்பு